அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்கள், தொடர்ந்து 3 முறை மத்தியில் ஆட்சி, ஒரு ஊழல் புகார் கூட சொல்ல முடியாத அளவிற்கு நிர்வாக ஒழுங்கு என ஒட்டுமொத்த அரசியல் உலகையும் வியக்க வைத்து வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. 1951ஆம் ஆண்டு Jansangh என்ற பெயரில் தொடங்கப்பட்ட ஒரு சிறிய கட்சிதான் இன்று பாஜக என்ற பெரும் விருட்சமாக விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. இந்த விருட்சத்திற்கான முதல் விதையை போட்டவர்தான் Syama Prasad Mukherjee. கொல்கத்தாவில் 1901ஆம் ஆண்டு பிறந்த அவர் இங்கிலாந்தில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். ஆரம்பம் முதலே ஹிந்துத்துவ சிந்தனை கொண்டிருந்த Syama Prasad Mukherjee இந்து மகாசபையின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டார். அந்த அமைப்பின் கொள்கைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் முழு வீச்சுடன் செயல்பட்ட அவர் 1944ஆம் ஆண்டு அந்த அமைப்பை தலைவராக இருந்து வழிநடத்தும் அளவிற்கு உயர்ந்தார். Syama Prasad Mukherjee மாற்று சிந்தனை கொண்டிருந்தாலும் அவரை கட்டாயம் தனது அமைச்சரவையில் சேர்த்துக்கொள்ள நேரு விருப்பப்பட்டார். அதன்படி விடுதலைக்கு பிறகு இந்தியாவில் அமைந்த இடைக்கால அரசின் வணிக மற்றும் தொழில் அமைச்சராக Syama Prasad Mukherjee பொறுப்பேற்றார். அந்த சமயத்தில் காங்கிரஸ் கட்சிதான் இந்தியாவின் அரசியல் முகமாக இருந்து வந்தது. மத்தியிலும் சரி, மாநிலங்களிலும் சரி, காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் கோலோச்சி வந்தது. இந்த நிலையை மாற்றி இந்துத்துவ சிந்தனை கொண்ட கட்சி ஒன்றை கட்டி எழுப்ப வேண்டும் என Syama Prasad Mukherjee விரும்பினார். இது தொடர்பாக கோல்வால்கருடன் தீவிரமாக கலந்து ஆலோசித்தார். விளைவு, 1951ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா சங்கம் என்ற புதிய கட்சி உருவானது. அக்கட்சியின் முதல் தலைவராக Syama Prasad Mukherjee பொறுப்பேற்றுக் கொண்டார். அடுத்த ஆண்டே இந்தியாவில் முதல் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அதில் போட்டியிட்ட பாரதிய Jansangh 3 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. Syama Prasad Mukherjee என்றவுடன் எப்படி பாரதிய Jansangh நினைவுக்கு வருகிறதோ அதேபோல் காஷ்மீர் என்ற சொல்லும் நினைவுக்கு வருவதை தவிர்க்க முடியாது. ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் ஆரம்பம் முதலே தனித்துவமான பார்வையை அவர் கொண்டிருந்தார். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு என்று தனி கொடி, தனி சின்னம், தனி பிரதமர் இருப்பதையெல்லாம் அவர் கடுமையாக எதிர்த்தார். 370வது சட்டப்பிரிவை அவர் துளியும் ஏற்கவில்லை. அந்த அரசியல் பிரிவை நீக்க வலியுறுத்தி தனது ஆதரவாளர்களுடன் தடையை மீறி காஷ்மீருக்குள் நுழைய முயன்றார். இதன் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அடுத்த சில நாட்களிலேயே அவர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. எப்படி இறந்தார், உயிரிழப்பிற்கு என்ன காரணம், சிறையில் அவருக்கு என்ன நிகழ்ந்தது என்ற எந்த கேள்விக்கும் அப்போது பதில் இல்லை. இப்போதும் அந்த வினாக்கள் விடை காணப்படாத மர்மமாகவே இருந்து வருகின்றன. தனது தனித்துவமான சிந்தனைகளால் ஹிந்துத்துவ அரசியலில் தவிர்க்க முடியாத பிரதமர்களில் ஒருவராக Syama Prasad Mukherjee இருந்து வருகிறார்.
முன்பே பார்த்தது போல் பாரதிய Jansangh கட்சி தனது முதல் தேர்தலில் வெறும் 3 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றது. சரியாக 67 ஆண்டுகள் கழித்து அந்த கட்சியின் அப்டேட் வெர்ஷனான பாஜக 303 தொகுதிகளை கைப்பற்றி பெரும் விருட்சமாக நிற்கிறது. இந்த விருட்சம் மேலும் பல கிளைகளை விரிக்கலாம், மேலும் பல பழங்களை அறுவடை செய்யலாம். ஆனால் அதுக்கான விதை Syama Prasad Mukherjee போட்டது.